ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கில்லாதி சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதமோட ஆஃபீஸுக்கு பார்த்தோம்னா லஞ்ச ஒழிப்புத்துறை ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வராங்க. அப்போ வந்ததுமே வந்து கௌதம் கேட்குறாங்க, என்ன சார் திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, நாங்கள் ஒன்றும் திடீர்னுலாம் வரல, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் தகவல் அனுப்பியிருந்தோம், ஆனால் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே நீங்கள் பண்ணலை, அதனால தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போவுமே உங்கள் கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் நாங்கள் சரி பார்க்கணும் அப்படிங்கும்போது, இது எல்லாத்தையும் வந்து என் தம்பி தான் பார்த்துட்டு இருக்கிறான், நான் அவனை இப்போவுமே நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக்குக்கு ஃபோன் பண்ணி இதை சொல்லவும், இதை கேட்டதுமே அபிஷேக் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கௌதம் கேட்குறாங்க, எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது அப்படிங்கும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அபிஷேக்குக்கு அவங்க ஃப்ரெண்டும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இப்போ என்னடா பண்ணுறதுக்கு, நீ தான் நிறைய குளறுபடிகள்லாம் பண்ணி வச்சிருக்கிறீ, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் கௌதமும் உங்கள் அண்ணியும் வந்து இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், அவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் நைட்டு, அதை பார்க்காம இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறானா, இவனை நான் இப்போ என்ன தான் பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து கோவத்தோடு அங்கே வராங்க. அப்போ வந்து கௌதம் கேட்குறாங்க, நம்மக்கிட்ட எல்லாம் வந்து பக்காவாக இருக்குதுல அப்படிங்கும்போது, எல்லா ஃபைலும் நம்மகிட்ட பக்காவாக இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நாங்கள் இருந்து கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி கௌதம் கேட்கும்போது, ஆமாண்ணா நீங்கள் இருந்து கிளம்பு, ஹோட்டலுக்கு போ அப்படிங்கவும், கௌதம் வந்து பார்த்தோம்னா மதிமிதாவை அழைச்சிட்டு அவங்க ஹோட்டலுக்கு வந்துருந்தாங்க. இங்கே வந்து அபிஷேக் வந்து அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கிட்ட வந்து அந்த ஃபைலெல்லாம் ஒப்படைக்கிறாங்க. அப்போ அவங்க பார்க்குறாங்க, பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதில் நிறைய குளறுபடிகள்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் ஒன்றா உங்களுக்கு ஒன்றா லஞ்சம் தரேன் சார் அப்படிங்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எங்களுக்கே லஞ்சம் கொடுக்கறதுக்காக வந்திருப்ப, நாங்கள் உடனே அந்த கம்பெனி வந்து நாங்கள் சீல் வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபிஷேக் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாமே நீ குளறுபடி பண்ணி வச்சிருக்கிறான், உடனே நாங்கள் கைது பண்ண போகிறோம் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே வந்து அபிஷேக்குக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அவங்க ஆபீஸையே அவங்க சீல் வச்சிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து அவங்க கௌதம் வந்து அவங்க டிவியை போடுறாங்க. டிவியில் பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே கௌதம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மதுமிதாவும் பார்க்குறாங்க, இது என்னங்க நம்ம ஆபீஸையாங்க சீல் வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது, எல்லாமே நேற்றுக்கு கரெக்டாக தானே இருக்குன்னு அபிஷேக் சொல்லிட்டு இருந்தான், இன்னைக்கு என்னன்னா இந்த மாதிரிக்கு நடந்திருக்கு, அவனையும் கைது செய்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு ஓடி வராங்க. அப்போ சகுந்தலா பார்த்தோம்னா அவங்களும் நியூஸை பார்க்குறாங்க. இங்கே என்னதான் நடக்குது கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சகுந்தலா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சகுந்தலோட அண்ணன் சொல்றாங்க, என்னம்மா பண்றதுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுது அப்படிங்கவும், நான் உடனே இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கிளம்புறாங்க. அப்போ சகுந்தலா பார்த்தோம்னா மதுமிதாட்ட சொல்றாங்க, எல்லாமே நீ வந்த நேரம் தாண்டி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க.
கௌதம் இல்லாத நேரத்தில் மதுமிதாவை பற்றி சகுந்தலா வந்து ரொம்பவே தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்த நேரம் சரியில்லை, அதனால தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, என் மகனையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.